தூய பெர்பெத்துவா மற்றும் தூய பெலிசித்தம்மாள். இன்று நாம் விழா கொண்டாடும் தூய பெர்பெத்துவா ஒரு கிறிஸ்தவ தாய்க்கு பிறந்து பின்னாளில் துனிசியாவில் இருந்த ஓர் ரோமை அதிகாரிக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டவர். அப்போது இவருக்கு 22 வயது. இவருடைய பணிப்பெண்தான் பெலிசித்தம்மாள். இவர்கள் வாழ்ந்த காலம் 3ஆம் நூற்றாண்டு. இவர்களுடைய காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறையும் வேத கலாபனையும் அதிகமாக நிகழ்ந்தன. கிறிஸ்தவ நெறியை பின்பற்றியவர்கள் கொடிய விலங்குகளுக்கு இரையாக்கப்பட்டார்கள். அப்போது ரோமையை ஆண்ட செப்டிமஸ் செவேரூஸ் என்ற கொடுங்கோலன் பெர்பத்துவாவையும் பெலிசித்தம்மாளையும் இன்னும் இவர்களோடு இருந்த ஒரு சில கிறிஸ்தவ பெண்களையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். அந்நேரத்தில் பெர்பெத்துவாவின் தந்தை பெர்பெத்துவாவிடம் வந்து, தயவு செய்து நீ கிறிஸ்துவை மறுதலித்து விடு, அரசன் உன்னை விடுதலை செய்து விடுவான், இல்லையென்றால் நீ அழிந்து விடுவாய் என்று எவ்வளவோ கெஞ்சி கேட்டார். அதற்கு இவர் அருகே இருந்த ஒரு பாத்திரத்தை சுட்டிக்காட்டி, இந்த பாத்திரம் இருக்கிறதே, இதை பாத்திரம் என்றுதான் அழைக்க வேண்டும், வேறு எப்பெயராலும் அழைக்க முடியாது. அதே போன்றுதான் நான் கிறிஸ்தவன் என்றே அழைக்கப்பட வேண்டும், அதில் தான் எனக்கு பெருமை இருக்கின்றது என்று சொல்லி அவரை அங்கிருந்து அனுப்பிவிட்டார். கிறிஸ்துவ நெறியை கடைபிடித்ததற்காக பெர்பெத்துவாவும் அவருடைய பணிப்பெண்ணான பெலிசித்தம்மாளும் சிறையில் அடைப்பட்டிருந்தார்கள். அப்போது ஒரு நாள் பெர்பெத்துவா ஒரு காட்சி கண்டார். அந்த காட்சியில் தங்கமயமான ஒரு ஏணி விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே இருப்பதை கண்டார். உடனே இவர் அந்த ஏணியில் வேகம் வேகமாக ஏறினார். இடையே ஓரிடத்தில் கொடிய பாம்பொன்று இருப்பதையும் கண்டார். அந்த பாம்பை கண்டதும் இவர் பயந்து நடுங்கினார். இருந்தாலும் இவர் மனதிலே தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அந்த பாம்போடு போராடி இறுதியில் வெற்றியும் கண்டார். பின்னர் இவர் தொடர்ந்து ஏறி விண்ணகத்தை அடைந்தார். விண்ணகத்தில் தந்தையாம் கடவுள் இவரை இன்முகத்தோடு வரவேற்றார். பெர்பெத்துவா இந்த காட்சியை தனக்கு வேதம் போதித்து திருமுழுக்கு கொடுத்து தன்னோடு சிறையில் அடைப்பட்டு கிடந்த வேதியர் சட்ரைஸ் என்பவரிடம் எடுத்துச் சென்றபோது அவர் இவரிடம், இந்த காட்சி கிறிஸ்துவுக்காக உயிர் துறக்க துணிந்திருக்கும் உனக்கு அவர் உனக்கு கொடுக்க இருக்கும் பரிசை எடுத்து கூறுவதாக இருக்கின்றது என்று எடுத்துச் சொன்னார். அதன் பிறகு அரசன் பெர்பெத்துவாவையும் பெலிசித்தம்மாளையும் இன்னும் அவர்களோடு இருந்த ஒரு சில பெண்களையும் கொடிய விலங்குகளுக்கு முன்பாக தூக்கி எறிந்தான். ஆனால் அவை இவர்களை ஒன்றுமே செய்யவில்லை. இதை கண்டு அரசன் வியப்புற்றான். பின்னர் அவன் இவர்களை எரியும் தீப்பிழம்பில் தூக்கி எறிந்தான். அப்போது அந்த தீப்பிழம்பு இவர்களை ஒன்றும் செய்யவில்லை. இவர்கள் அந்த தீப்பிழம்பின் நடுவே இறைவனை பாடி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதை கண்டு சினமுற்ற அரசன் இவர்களை வாளுக்கு இரையாக்கி கொன்று போட்டான். இவர்கள் தங்களுடைய வாழ்வினாலும் இறப்பினாலும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து இறந்தார்கள். இவர்கள் அரசனை குறித்தோ சாவை குறித்தோ பயப்படவே இல்லை. எல்லாவற்றிற்கும் துணிவுடன் தயாராக இருந்தார்கள். அதனால்தான் இவர்கள் புனிதர்கள் கூட்டத்தில் இடம்பெறுகிறார்கள். தூய பெர்பெத்துவாவும் பெலிசத்தம்மாளும் கிறிஸ்துவுக்காக துன்பங்களையும் பாடுகளையும் அவமானங்களையும் ஏன் இறப்பையும் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால்தான் அவர்கள் புனிதர்களாக உயர்ந்து நிற்கிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்வில் கிறிஸ்துவுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பெர்பெத்துவா மற்றும் தூய பெலிசித்தம்மாள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.